வணக்கம். நாம தினமும் பார்க்கிற பயன்படுத்துற பொருட்கள்ல ஒரு பெரிய அறிவியல் ரகசியமே அடங்கியிருக்கு. இன்னைக்கு அந்த ரகசியத்தை தான் நாம உடைக்க போறோம். வாங்க, கலவைகள் அப்படின்ற இந்த உலகத்துக்குள்ள நாம ஒன்னா பயணம் பண்ணலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க காலையில குடிக்கிற அந்த சூடான காஃபி, அது ஒரே ஒரு பொருள் தானா, இல்ல அதுக்குள்ள பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கா? பதில் ரொம்ப சிம்பிள். அது நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. நாம சுவாசிக்கிற காத்துல இருந்து நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் வரைக்கும் எதுவுமே தூய்மையான ஒரே பொருள் கிடையாது. அது எல்லாமே கலவைகள் தான். சரி வாங்க, நம்மள சுத்தி இருக்கிற இந்த கலவைகளின் உலகத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்க்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், எல்லா கலவைகளும் ஒண்ணு கிடையாது. இதுலயே பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. அது என்னென்னு இப்ப நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். முதல்ல கலவைனா என்ன? ரொம்ப சுலபமா சொல்லணும்னா ரெண்டு இல்ல அதுக்கு மேல பொருட்கள் ஒன்னா சேரும், ஆனா அதோட தனித்தன்மை மாறாது. ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல ஆப்பிள் துண்டு ஆப்பிளா தான் இருக்கும், வாழைப்பழம் வாழைப்பழமா தான் இருக்கும். ஒன்னோட ஒன்னு சேர்ந்து புதுசா எதையும் உருவாக்காது. இதுதான் ஒரு கலவைக்கான அடிப்படை. சரி, அந்த ரெண்டு வகைகள் என்னென்ன? ஒன்னு ஏகவின கலவை, இன்னொன்னு பல்லின கலவை. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த கலவையில இருக்கிற பொருட்களை நம்ம கண்ணால தனித்தனியா பார்க்க முடியுதா இல்லையா, இத வச்சுதான் இந்த ரெண்டு வகையும் நம்ம பிரிக்கிறோம். முதல்ல நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியிற கலவைய பத்தி பாப்போம். அதுக்கு பேர் தான் பல்லின கலவை. ஒரு நல்ல உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு கிளாஸ் தண்ணில கொஞ்சம் தேங்காய் துருவலை போட்டு கலக்குங்க. என்னாகும்? அந்த தேங்காய் துருவல் தனியா தெரியும், தண்ணி தனியா தெரியும் இல்லையா? இதுதான் பல்லின கலவை. ஏன்னா அதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் நம்மால தனித்தனியா பார்க்க முடியுது. பல்லின கலவையோட முக்கியமான குணமே அது சீரா இருக்காதுங்கிறது தான். அதாவது ஒரு ஸ்பூன் அள்ளி பார்த்தா ஒரு இடத்துல தேங்காய் அதிகமா இருக்கும், இன்னொரு இடத்துல தண்ணி அதிகமா இருக்கும். கலவை முழுவதுமே ஒரே மாதிரி இருக்காது. இதனால இதை ரொம்ப சுலபமா வடிகட்டியே பிரிச்சிடலாம். சரி, இப்ப கண்ணுக்கு தெரியிற கலவைய பார்த்துட்டோம். வாங்க இப்போ ஒரு மேஜிக் மாதிரி கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு போற கலவைகளை பத்தி பாப்போம். அதுதான் ஏகவின கலவை. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு கிளாஸ் தண்ணியில கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நல்லா கலக்குனா என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல அந்த சர்க்கரை மாயமா மறைஞ்சு போயிடும். இப்போ அந்த கிளாஸ்ல பாக்கறதுக்கு ஒரே ஒரு திரவம் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் ஏகவின கலவை. ஏன்னா சர்க்கரையையும் தண்ணியையும் நம்மால தனித்தனியா பார்க்க முடியாது. இங்கதான் அந்த பெரிய வித்தியாசமே இருக்கு. சர்க்கரை மூலக்கூறுகள் தண்ணியில முழுமையா சீரா பரவிடுது. அதனால நீங்க அந்த கிளாஸ்ல மேல இருந்து ஒரு சொட்டு எடுத்து குடிச்சாலும் சரி, கீழ இருந்து ஒரு சொட்டு எடுத்து குடிச்சாலும் சரி, ரெண்டோட சுவையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுதான் சீரான தன்மை. சரி, இந்த ஏகவின கலவை, பல்லின கலவை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இது வெறும் பாட புத்தகத்துல படிக்கிற ஒரு தியரி தானா? இல்லவே இல்ல. இந்த அறிவு தான் இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கிற பல டெக்னாலஜிக்கு அடித்தளமா இருக்கு.
உதாரணத்துக்கு கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம். அது ஒரே பொருள் கிடையாது. அதுக்குள்ள பெட்ரோல், டீசல், தார்னு பல விஷயங்கள் கலந்திருக்கிற ஒரு ஏகவின கலவை. அது ஒரு கலவைன்னும் அதோட கூறுகளை பிரிக்க முடியும்னு நமக்கு தெரிஞ்சதால தான் இன்னைக்கு நம்ம வண்டிகளுக்கு பெட்ரோல் கிடைக்குது. பாத்தீங்களா அறிவியலோட சக்தி? முடிவா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். யோசிச்சு பாருங்க. இயற்கையில தங்கம் மாதிரி தூய்மையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா நாம உயிர் வாழ தேவையான காத்திலிருந்து நாம குடிக்கிற பால் வரைக்கும் எல்லாமே கலவைகள் தான். அப்போ நம்ம வாழ்க்கைக்கு தூய்மையான பொருட்களை விட கலவைகள் தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?